இப்போதான் ரெண்டு ஆளும் கட்சி எதிர்கட்சி ரெண்டு பேருமே உண்மையை மாறி மாறி சொல்லிக்குவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷமா தமிழ்நாடு அரசு, அதாவது ஆட்சியில இருந்தவங்க, அவங்க எல்லாரும் சேர்ந்து வாங்கின கடனை ஒத்தாறு ஒரே ஒரு மனுஷனா இந்த 4 வருஷத்துல கிட்டத்தட்ட 4.5 லட்சம் கோடி, கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி வாங்கியிருக்காரு. இவங்களோட வாக்குறுதி எல்லாமே இலவசம் அப்படின்ற ஒரு கட்டமைப்புக்குள்ள பணத்தை திணிச்சு அந்த பணத்தை நீங்க தான் கட்ட போறீங்கன்னு தெரியும். ட்ரோல் பண்ண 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 டிஎம்கே வீடியோஸும் வருது. சரி, என்னதுல தான் வருதான்னு பார்த்தா மற்றவங்க மொபைலில் பார்க்கும்போதும் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, ப்ரெஸ் கேட்ட கேள்விக்கு எம்பி கனிமொழி அவர்கள் பதில் சொல்லலை. ஹாய் நண்பா, நான் உங்களோட முழு. சில நாட்களாக வீடியோ போட முடியல. போட முடியாததுக்கு நிறைய காரணங்கள் சொன்னாலும் முக்கியமான காரணம் என்னன்னா, அரசியல் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு சின்ன ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சேனலில் முதல் முதலாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் வெளியிட போகிறோம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அந்த வேலை தான் போயிட்டுருக்கு. அதனால் இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசியல் களம் இன்னைக்கு ரொம்பவே சூப்பராகவே போயிட்டுருக்கு. இருக்கிற 8 மாதம் தாறுமாறாக போகும். ஸோ அதுக்கு சந்தேகமே இல்லை. இப்போதான் ரெண்டு ஆளும் கட்சி எதிர்கட்சி ரெண்டு பேருமே உண்மையை மாறி மாறி சொல்லிக்குவாங்க. இதுதான் நாம் உஷாராக இருக்க வேண்டிய தருணம். டிஎம்கே என்ன சொன்னாலுமே அது வந்து ஒரு மாயை, ஒரு விளம்பரம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எதுவுமே பண்ணலை, நாங்கள் சொன்னதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம் அப்படின்றது மாதிரி கேட்டு சொல்லாதது மட்டும்தான் செஞ்சாங்க. சொல்லாதது யாரும் கேட்கல. அது எல்லாமே நிதி நிவாரணம், பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு அந்த பக்கமே போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷமா தமிழ்நாடு அரசு, அதாவது ஆட்சியில இருந்தவங்க, அவங்க எல்லாரும் சேர்ந்து வாங்கின கடனை ஒத்தாறு ஒரே ஒரு மனுஷனா இந்த 4 வருஷத்துல கிட்டத்தட்ட 4.5 லட்சம் கோடி, கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி வாங்கியிருக்காரு. ஆனா இதை கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துல வாங்கிட்டாரு அப்படின்னா இது சாதனை தானே. என்ன கேட்டாலோ இல்ல மக்களை கேட்டாலோ திராவிட மாடல் அரசும் முதல் சாதனை என்ன அப்படின்னா 4 வருஷத்துல 4.5 லட்சம் கோடி கடன் தான் சொல்லுவாங்களே தவிர வேற எதுவும் பெருசா சொல்லிட மாட்டாங்க. மக்கள் என்ன பயன் அடைஞ்சிட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த வீடியோவில் சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, அதுக்காக தான் இந்த வீடியோவில் சரி உள்ள வந்து பேசிதான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா நமக்காக நம்ம தான் குரல் கொடுத்தாகணும். அதனால இப்போ இன்னைக்கு வந்து ஒரு நியூஸ் வந்து அப்டேட் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா, மாணவர்கள், அதாவது மெடிக்கல் கவுன்சிலிங் போறாங்களே, மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ வந்து அரசு ஒதுக்கீடாக இருக்கிறவங்களுக்கு ஒரு 3 லட்சத்துல இருந்து 5 லட்சமா மாத்திருக்காங்க. அடுத்து பிரைவேட்ல இருக்காங்க. ஸோ இவங்க தனியார் இட ஒதுக்கீடு இருக்குல்ல, ஸோ இங்க 13.5 லட்சத்துல இருந்து 15 லட்சம் வரையும் உயர்த்திருக்காங்க. ரெண்டுலையுமே 1.5 1.5 லட்சம் உயர்த்திருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது இதெல்லாம் எதுக்கு படிப்பு அத்தியாவசியத்தை தூக்கி உயர்த்திட்டு இலவசம்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயத்தை கொடுத்துட்டு மக்கள் இலவசம் எனக்கு எதுக்குன்னு கேட்குற அளவுக்கு ஒரு விஷயத்தை நடத்திட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசையும் நடத்திட்டு மக்கள் மேல சுமையையும் தூக்கிட்டு மின் கட்டண உயர்வு, எரிவாயு உயர்வு, அது இதுன்னு சொல்லிட்டு 1008 விஷயங்கள் எல்லாமே பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உயர்ந்தது தானே தவிர குறைஞ்சது எங்க அப்படின்னு பார்த்தா, இவங்களோட வாக்குறுதி எல்லாமே இலவசம் அப்படின்ற ஒரு கட்டமைப்புக்குள்ள பணத்தை திணிச்சு அந்த பணத்தை நீங்க தான் கட்ட போறீங்கன்னு தெரியாம ஒரு விளம்பரப்படுத்தி அதுல ஒரு மாயையை உருவாக்கி 2021 எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டாங்க. அப்ப 2026 எலெக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ 2026 எலெக்ஷன் தயவு செஞ்சு சொல்றேன், நல்ல ஆட்சியாளர்களுக்கு ஓட்டு போட்டு நல்ல ஆட்சியாளர்களை வர வைங்க. யார் ஊழல் பண்றாங்க, எங்கெங்க என்ன நடக்குது அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ இவங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடணும் அப்படின்னு நான் சொல்ல வரல, இவங்க இந்த தப்பு பண்றாங்க அப்படின்னு சொல்ல வரல, இவங்க இதை சொல்லி இதை பண்ணலை. ஸோ அதுதான் மக்கள் வந்து எனக்கு கேட்குறாங்க அப்படின்னா, இருக்கிற 8 மாசத்துலயாவது இதை பண்ணுங்க அப்படின்னாதான் உங்க ஆட்சி அடுத்த 5 வருஷத்துக்கு வரும் அப்படின்றத தெளிவாக எல்லா இடத்துலையும் சொல்றாங்க. சோசியல் மீடியா முழுக்க டிஎம்கே வீடியோஸ் தான் இப்போதைக்கு எல்லாருக்குமே. அது யாராவது தனி டீம் வந்து ஷேர் பண்றாங்களா இல்லை என்ன ஏதுன்றது புரியல. ஸோ ஸ்க்ரோல் பண்ண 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 டிஎம்கே வீடியோஸும் வருது. சரி, என்னதில் தான் வருதான்னு பார்த்தா மற்றவங்க மொபைலில் பார்க்கும்போதும் அதுதான் வருது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து அண்ணன் விஜய் அவர்கள் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி, ஒரு 2 நாள் முன்னாடி நினைக்கிறேன், ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் மாதிரி ஒரு சின்ன போராட்டம் ஒன்று நடத்தினாங்க. அந்த போராட்டத்தில் 3 மணி நேரம் பர்மிஷன் வாங்கி கிட்டத்தட்ட 3 நிமிஷம் பேசுனது சத்தியமாக சொல்கிறேன். நான் ரொம்ப 3 மணி நேரத்தில் எப்படி 1 மணி நேரமாவது தலைவர் பேசுவார் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் 3 நிமிஷம் பேசி மனசு நோகடிச்சிட்டாரு. இருந்தாலும் 3 நிமிஷம் ரொம்ப முக்கியமான விஷயம், முக்கியமான நிமிஷம். அந்த முக்கியமான நிமிஷத்துல அதுக்கு வந்து இப்போ பதிலடி கொடுக்குற விஷயமா எம்பி கனிமொழி அவர்கள்ட்ட பிரஸ்காரங்க வந்து கேள்வி கேட்கறாங்க. பத்திரிகையாளர் கேள்வி கேட்கறது என்ன அப்படின்னா, 24 குடும்பம். ஸோ இந்த 24 குடும்பங்களுக்கும் சாரியும் சொல்லணும், அதே சமயத்துல 24 குடும்பங்களுக்கும் இந்த 10 லட்சம் கொடுப்பாங்களா, அதாவது இந்த நிதியை கொடுப்பாங்களா அப்படின்றதுதான் கேள்வி வைக்கிறாங்க. கேள்வி வச்சதுக்கு இந்த கேள்விக்கு பதில் அளிக்காம அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சினிமாவில், அதாவது ஒரு சில நடிகர்கள் வந்து சினிமாவிலையும் லாக்அப் டெத் நடிக்கிறாங்க. ஸோ அதை வந்து ஏத்துக்கிறாங்க. இது வந்து அரசியலுக்கு வந்துட்டா இது வந்து உடனே ஒரு மாதிரி பேசுறது வந்து நகைச்சுவையா இருக்குன்னு சொல்றாங்க. நகைச்சுவையா இருக்குன்றத சிரிச்சுக்கிட்டு சொல்லணும். ஸோ அது நகைச்சுவையா இருக்குன்றத அதாவது கேலி பண்ணணும், அதாவது அந்த விஷயத்தை கிண்டல் பண்ணி கேலி பண்ணணும்ன்றதுக்கோசரம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க முகத்துல கொஞ்சம் கூட சிரிப்பு இல்லை. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிரஸ் கேட்ட கேள்விக்கு எம்பி கனிமொழி அவர்கள் பதில் சொல்லலை. ஸோ 24 குடும்பங்களுக்கும் சிஎம் சார் என்ன செய்வாரு அப்படின்றது இருக்கு. அந்த 24 குடும்பங்களுக்கும் மன்னிப்பு கேட்பாரா அப்படின்றது இருக்கு. ஏன்னா ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா அப்ப பூதாகரமா வெடிச்சதுக்கு அப்புறம் சிஎம் சாரே வந்து மன்னிப்பு கேட்கறதும் ஒண்ணு இருக்கு. சிஎம் சார் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் மற்ற எல்லா இடத்துலையும் தப்பு நடக்கும்போது அப்ப எல்லா இடத்துலையும் கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஸோ தப்பு நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், யார் எந்த கட்சி புதுசா, அண்ணன் சீமான் அவர்கள் புதுசா வர்றப்பையும் இந்த ஒரு பெரிய சர்ச்சையை அவர் மாத்தி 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 மாத்துறதுக்கே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அது என்ன அப்படின்னா பி டீம், அதாவது பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப ஆர்எஸ்எஸ், அதுக்கப்புறம் பிஜேபி. ஸோ இந்த ரெண்டுத்தையுமே விமர்சிச்சிருக்காரு அண்ணன் விஜய் அவர்கள். ஸோ அதனால இனிமே பி டீம்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா டிஎம்கே வந்து ஒரு அந்த சொன்னால மாயை, அதை வந்து டக்குன்னு யார் மேல போனா யார் மேல வேணாலும் அதை டக்குன்னு போத்தி இவங்க இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலரை பூசி விட்டுறாங்க. ஸோ இதைத்தான் ஃபர்ஸ்ட் மாநாட்டில் ஒரு கலரை பூசுவாங்க அப்படின்னு அண்ணன் விஜய் அவர்கள் சொல்லியிருந்தார். ஸோ அதை தான் இப்போ மறுபடி பண்றாங்க. ஸோ அதுக்கு வேலைக்காகாது. 2026 எலெக்ஷன் கண்டிப்பாக ஒரு பெரிய சஸ்பென்ஸாக இருக்கும் அப்படின்றது தான். யாருமே 200க்கு 200 ஜெயிக்க மாட்டாங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்மளை ஆட்சியாளர்கள், ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். உங்களை ஒரு சின்ன பையன் இல்லை பெரிய பையன் யார் வேணா இருக்கட்டும், அதாவது உங்களோட வயசுல பெரியவங்களா இருக்கட்டும் இல்லை சின்னவங்களா இருக்கட்டும், ஆனா நீங்க இருப்பீங்களா, உங்களுக்கு ஒரு மென்டாலிட்டி இருக்குல்ல. ஸோ உங்களை விட உங்களுக்கு மேல இருக்கிறவன் அடிமுட்டாளா இருந்தாலோ இல்லை அந்த அளவுக்கு மூளை இல்லாதவனா இருந்தாலோ அவன் உங்களை ஆட்சி செஞ்சா அவனுக்கு நீங்க அடிபடுவீங்களா? ஸோ இந்த எக்ஸாம்பிள் லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த விஷயம் லைஃப்ல வந்து கொண்டு வந்தீங்கன்னா நம்மளை ஆட்சி செய்யறவன் கொஞ்சம் புத்திசாலியா இருக்கணும் அப்படின்ற தாட் உங்களுக்கு வரும். ஸோ எந்த அளவுக்கு இருக்கணும், எந்த அளவுக்கு பண்ணுவாங்க, அவன் எந்த அளவுக்கு நேர்மையா இருக்கணும். லைஃப்ல நம்மகிட்ட ஒரு நம்ம ஃப்ரெண்டோ சின்னதாக போய் சொல்லிட்டா நம்ம அவ்வளோ சண்டை போடுவோம். லைஃப்ல நம்மளை ஏமாத்துறாங்க. வாழ்க்கைன்ற ஒரு விஷயத்துல இப்போ சொல்றேன், அரசியல் இல்லாம ஒரு சின்ன புள்ளி கூட நகராது. ஸோ இதுதான் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னா மறுபடியும் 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 தூக்கி தூக்கி நம்ம தலையில உட்கார வச்சுட்டு என்னை கொட்டு என்னை கொட்டு என்னை கொட்டுன்னு சொல்லிட்டு நம்ம அடி வாங்கிட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் நீங்க எங்க போனாலும் எங்க வந்தாலும் லஞ்சம் லஞ்சம் லஞ்சம், ஊழல் ஊழல் ஊழல்ன்ற ஒரு விஷயத்தை கேட்டு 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 பழகி போன ஒரு சமூகமா மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாறின சமூகத்தை மாத்தி அமைக்கணும்னா நமக்கு புதுசா ஒரு ஆள் வேணும். அது யாருன்றதை நீங்க நல்ல ஒரு தலைவரை சூஸ் பண்ணுங்க. இதை தாண்டி இந்த வீடியோவில் எதுவும் பெருசாக சொல்றதுக்கு இல்லை. ஆனால் ரெண்டு முக்கியமான விஷயங்கள், இது இப்படி இல்லை இப்படி இருக்கு அப்படின்றது. அதுவும் இன்னொன்று என்ன அப்படின்னா, அதாவது எம்பி கனிமொழி அவர்கள் பேசுனதுக்கு அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், மருத்துவ படிப்புக்கான அந்த கல்வி கட்டணம். ஸோ இன்னும் என்னெல்லாம் உயருமோ அப்படின்றது இருக்கு. ஸோ இதுக்கு மேலே ஆட்சி என்ன நடக்குது அப்படின்றதுக்கு, பெட்ரோல் விலை 75 ரூபா குறைக்கிறேன்னு சொல்லி பேசினாங்க. கல்வி கடன் ரத்து, நகை கடன் ரத்து, விவசாய கடன் ரத்து, அது இதுன்னு சொல்லிட்டு யார் யாருக்குன்னு சொல்லிட்டு தகுதி வாய்ந்த தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. இது எல்லாமே ஓட்டுக்காகத்தான், பெண்களுக்கு மட்டும் ஏன் பண்ணணுன்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கான பதில் நாடாளுமன்ற எலெக்ஷன் நடந்தப்போ ஒரு சர்வே ஒன்று எடுக்கிறாங்க. அந்த சர்வேவில் கிட்டத்தட்ட பெண்கள் மட்டும்தான் அதிகமாக வாக்களிக்கிறாங்க. ஸோ அதனால பெண்களை முன்னிறுத்தி பெண்களுக்காக எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா மாநிலங்களிலுமே இந்த விஷயம் நடக்குது. அதுக்கான முக்கிய காரணம் இது மட்டும்தான். அது மட்டும் இல்லாம இப்ப வந்து பெண்களோட வாக்கு தேவை அப்படின்றதுக்காக அவங்க மறுபடியும் மறுபடியும் வர வைக்கிறதுக்காக இவங்க ஒரு விஷயம் பண்றாங்க. அதுதான் மறுபடியும் அந்த தகுதியுள்ள பெண்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை வந்து வழங்கப்படும் அப்படின்றத மீதம் உள்ள அப்படின்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணி கொஞ்சம் பேர் கொடுப்பாங்க. ஏன்னா அடுத்த 5 வருஷம் ஆட்சியை பிடிக்கணும். அந்த அடுத்த 5 வருஷம் ஆட்சியை பிடிச்சிட்டா தமிழ்நாடோட கடன் எங்க போய் நிற்கும் அப்படின்றது ஒரு ஒருத்தர்கிட்டையும், அதாவது ஒவ்வொருத்தர் தலைமையிலும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேல கிட்டத்தட்ட கடன் இருக்கு. ஸோ தனிநபர் கடன். ஸோ இதை தமிழ்நாடு, அதாவது நம்ம தமிழ்நாட்டு கடனை அடைக்கிறதுக்கு ஒரு தனிப்பட்ட நபர் மேல இருக்கிற கடன். ஸோ இதை யோசிச்சு பண்ணுங்க. ஒரு படிச்ச சமூகத்தை மறுபடி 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 டெக்னாலஜி வளர்ந்து முன்னாடி போயிட்டு இருக்கிற சமூகத்தை ஒரு 1980 சீரீஸ்ல இருக்கிறவங்க கட்டி போடுறதுங்கிறது நடக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இதான் எக்ஸாம்பிள். ஸோ நடக்கக்கூடாது. அதனால பத்திரமா இருங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.